பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாடம் நடத்தும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயமாக்க என்சிடிஇ அமைப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பின்பற்ற வேண்டிய புதிய விதிகளை என்சிடிஇ எனப்படும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் முன்மொழிந்துள்ளது. இந்த புதிய விதிகளின்படி மேல்நிலை கல்வி, அதாவது ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வகுப்புகள் நடத்தும் ஆசிரியர்கள் டெட் எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதை கட்டாயமாக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. டெட் தேர்வு தொடர்பாக நடத்தப்பட்ட தேசிய மாநாட்டில் இது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. டெட் எனப்படும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது பள்ளிகளில் ஆசிரியராக விரும்புவோருக்கு முக்கியமான தேர்வாகும். இப்போது இது தொடர்பாகவே முக்கிய பரிந்துரை அளிக்கப்பட்டுள்ளது. என்சிடிஇ கவுன்சில் சிபிஎஸ்இ வாரியத்துடன் இணைந்து தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து ஆலோசிக்க ஒருநாள் மாநாட்டை ஏற்பாடு செய்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பலரும் கலந்து கொண்ட நிலையில் இதில் ஆசிரியர் தகுதி தேர்வு எந்த அளவுக்கு முக்கியம் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட என்சிடிஇ உறுப்பினர் செயலாளர் கேசங் ஹோய் ஹெர்பா தேசிய கல்விக் கொள்கையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக பல்வேறு பரிந்துரைகள் இடம்பெற்றுள்ளது. மேல்நிலை கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்றார். சிபிஎஸ்இ தலைவர் நிதி சிப்பர் இது தொடர்பாக கூறுகையில், மாணவர்களுக்கு பாடங்களை கற்பிப்பதில் ஆசிரியர் திறன் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கிறது. அவை வகுப்பறையில் மாணவர்களின் கற்றல் திறனை ஊக்குவிக்கும் ஒரு சூழலை உருவாக்குகிறது. எனவே ஆசிரியரின் திறனை புரிந்து கொள்வதில் இந்த டெட் தேர்வு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். என்சிடிஇ தலைவர் பேராசிரியர் யோகேஷ் சிங் ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து கூறுகையில், நம் மார்க்குகளில் கவனம் செலுத்தக்கூடாது, அதற்கு பதிலாக மாணவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதில் கூறப்பட்டுள்ளது போல மாணவர்களுக்கு நம் நாட்டின் நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளை சொல்லித் தருவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். நமது பள்ளிகளில் சரியான ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு பாடங்களை நடத்துகிறார்கள் என்பதை உறுதி செய்ய இந்த தேர்வு கட்டாயம் என்றே இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட வல்லுநர்கள் கூறினர். தற்போதைய நிலவரப்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்புகள் வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு கட்டாயமாகப்பட்டுள்ளது. அதே நேரம் வரும் காலத்தில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வை கட்டாயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.